புத்தகத்தின் தூசியை தட்ட தட்ட ஞானம் பிறக்கிறது. புத்தகத்தை வாசிப்பது என்பது ஏதோ வாசித்தோம் என்பதற்காக அல்ல, எதையோ தேடி வாசிக்கின்றோம் என்பதற்காக மட்டுமே புத்தகம் வாசிக்கப்படுகின்றோம். புத்தகம் படிக்கின்ற ஒவ்வொரு மனிதனும் ஒரு தேடலில் இறங்குகிறான் என்பது புத்தகம் வாசிக்கின்ற பொழுது தெரிய வருகின்றது. உடலுக்கு உடற்பயிற்சி போலவே வாசிப்பு என்பது நம் மனதிற்கு அறிவுக்குமான பயிற்சியாகும் என்று ரிச்சர்ட் ஸ்டீல் என்பவர் கூறினார். வாசிப்பு ஒரு முழுமையான மனிதனை உருவாக்குகிறது என்பது பிரான்சிஸ் பேகனின் கருத்தாகும். அனைத்து தகவல்களும் கிடைக்கும் ஒரே இடம் நூலகம் மட்டுமே. நூலகம் இவ்வுலகத்தை நம் கண்முன்னே கொண்டு வந்து நிறுத்தும் என்பதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை. இன்று வாசிப்பு குறைந்து விட்டது, தளர்ந்து விட்டது, மெலிந்து விட்டது, தகர்ந்து விட்டது, பொழிந்து விட்டது, ஏன் அறுந்து விட்டது. ஆம், புத்தகங்கள் ஏராளம் வந்த நிலையில் அதை தொட்டு பார்க்க சஞ்சலப்படுகிறது இன்றைய தலைமுறை. புத்தகங்கள் வாழ்க்கையை குறித்து நம் கண்ணோட்டத்தை முற்றிலும் மாற்றி வெற்றி என்னும் நெடிய பாதையை நோக்கி நம்மை அழைத்து செல்கின்றது. காலம் என்னும் பெருங்கடலில் நம்மை கரை சேர்க்கும் கலங்கரை விளக்குதான் புத்தகங்கள் என்றார் எட்வின் பேர்சி. பிறர் தன்னை ஏமாற்றும் போது புத்திசாலி மனிதன் புத்தகங்களின் துணையை நாடுகிறான் என்பது ஆண்ட்ரூஸ் லாங்கின் கூற்றாகும். என்று பலரும் புத்தகத்தை வாசியுங்கள் என்று சொன்னாலும் மனம் அதற்கு இடம் கொடுக்காமல் தடம் புரண்டு தடம் பதிக்க மறுக்கிறது இன்றைய தலைமுறையினரை. மாறு, மற்றவரை மாற செய். வாசி, மற்றவரை வாசிக்க செய். தேடு, மற்றவரையும் தேட செய். ஓடு, மற்றவரையும் ஓட செய். கற்றுக்கொள், மற்றவனையும் கற்றுக்கொள்ள செய். சிந்தி, மற்றவரையும் சிந்திக்க செய். இதற்கெல்லாம் தேவை வாசிப்பு என்ற ஒன்றுதான். அதை மட்டும் மனதில் நிறுத்தி வாசி, வாசி, புத்தகத்தை வாசி.